உயிர்காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல பூர்ணிமா செண்டு எல்லோ என்ற ரகங்களை வந்து எப்படி நடவு பண்றது, இந்த தோட்டத்தை மல்ச்சிங் சீட்டு முறையில தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம கூட தாமோதரன் இருக்கார். வணக்கம் தாமோதரன்.
வணக்கம் சார்.
எப்படி போயிட்டு இருக்கு?
சார் நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா இருக்கீங்களா நீங்கள்?
ஆ சூப்பர் தாமோதரன். நம்ம பண்ணையிலிருந்து இப்போ நாற்றுகளை இருபத்தி மூன்று நாட்கள்ல எடுத்துட்டு வந்திருக்கீங்க. இப்போ எடுத்துட்டு வந்த உடனே நேரடியா நடவு வயல்ல நடவு பண்ணலாமா?
ஆமாம் சார். நடவு பண்ணக்கூடாது சார். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் செய்யணும் சார்.
ஆ
நடவு நான் நாற்று பன்னெண்டு எடுத்து வரணும்னா காலையில அந்த மாலை வேளையில எடுத்து வரணும்.
ஓகே.
ஏன்னா மிட் வெயில் இருந்து எடுத்து வரக்கூடாது.
ம் ஓகே.
அதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகும், அதாவது ஒரு அழுத்தம் வந்து கிரியேட் ஆகும்.
ம்
அதை வந்து தடுக்கிறதுக்கான என்ன, காலையில் நம்ம மாலை வேலையில் நம்ம நைட் எட்டு வந்தோம். எட்டு வந்து எட்டுன்னு ஃபஸ்ட்டு வந்து நாற்று வந்து கரெக்டாக சம பழைய இடத்துல வச்சிடணும்.
ம் ம்
செமி ஷேடோன்னு சொல்லுவாங்க, பாதி நிழல் கூடிய பகுதியில் வச்சுட்டு அப்புறமா வந்து தண்ணி நம்ம பூவாளிக்கு வந்து மேலே ஸ்ப்ரேலாம் இல்லைனா வந்து நம்ம மருந்து ஸ்ப்ரேயர் வச்சு மேலே ஸ்ப்ரே பண்ணிவிட்டா போதுமானது சார்.
மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். ஓகேங்க. இதில் இன்னொரு விஷயமும் நான் கேட்கணும்னு நினச்சேன். இந்த கடினப்படுத்துறதுனால வந்து நாற்றுக்கள் போக்கு எண்ணிக்கை குறையுமா?
ஓகே சார். ஆ சார் குறையும் சார். ஏன் இது முக்கியமான கேள்வி தான் சார். இது குறையும், நூறு பர்சன்டேஜ் குறையும். இப்போ வந்து நம்ம நார்மலாக டைரெக்டாக நட்டும்போது நூற்றுக்கு எண்பது அறுபது பர்சன்டேஜ் தான் வந்து நாற்று வந்து முளைக்கும். அதே நீங்கள் நாற்று கடினப்படுத்தும் போது குளிர், மழை, வெப்பம், பனி எல்லா சூழ்நிலையும் தாங்கும் தன்மை வந்து அதுக்கு வந்துடும். செடி வந்து வலிமை பெற்றும், அது நோய் எதிர்ப்பு தன்மை வந்து வலிமை பெறும். பூச்சிக்கு எதிராக வந்து நல்லா செயல்படும். அப்போ வந்து அந்த ஒரு செடியோட வளர்ச்சியும் விக்ரஸாக வந்து நல்லா வளரும் சார்.
ஓகேங்க. இப்போ நடவு வயலை எப்படி தயார் பண்ணுறது?
சார் சார்
நம்ம எப்படி தயார் பண்ணி வச்சிருக்கோம்? இல்லை புதுசாக தயார் பண்ண வயலா, இல்லை இது ஆல்ரெடி கிராப் பண்ண வயலா?
சார் முன்னாடி நம்ம முலாம்பழம் பயிரிட்டோம், நீங்களே பார்த்துருந்தீங்க.
ம்
இப்போ வந்து இது வந்து ரெண்டாவது பண்ணையும் மல்ச்சிங் ஷீட் முறையில் நடவு செஞ்சுருக்கோம்.
ஓகே ஓகே.
இது வந்து ஒரு ஒரு ஏக்கர் அளவு வந்து இப்போ வந்து நடவு பண்ண போகிறோம். செண்டு மஞ்சள் மற்றும் வந்து பூர்ணிமா ரகம்.
ம் ம் பூர்ணிமா.
ஆமாம், ரெண்டு ஏக்கர் வந்து ஒரு ஏக்கர் வந்து நடவு பண்ணுறோம் இப்போ சார்.
ம்
அது வந்து மல்ச்சிங் ஷீட்டோட டிஸ்டன்ஸ் பார்க்கும்போது நாலு அடி, வரிசைக்கு வரிசை நாலு அடி, வரிசை நாலு அடி, செடிக்கு செடி ஒன்னே கால் அடி, அதாவது நாலு அடியில் ஒன்னே கால் அடி டிஸ்டன்ஸில் நம்ம நடவு செஞ்சு
வரிசைக்கு வரிசை நாலு அடியில் இருக்கு. ம் ம் இப்போ சாமந்திக்கு நடவு இடைவெளி எப்படி இருக்கணும் தாமோதரன்?
சார். நடவு இடைவெளி ரொம்ப வந்து முக்கியமானது சார். காற்றை வந்து உள்ளே வந்து வெளியே போகிற மாதிரி இருக்கணும்.
ம்
அதாவது ஒரு ரோ டு ரோ வந்து நாலு அடி, அதாவது மல்ச்சிங் ஷீட்டோட நீளம் வந்து நாலு அடி டிஸ்டன்ஸ்லையும் வரிசைக்கு வரிசை ஒன்னே கால் அடி டிஸ்டன்ஸை இடது மற்றும் வலது புறமாக வந்து டிஸ்டன்ஸ் இருக்கணும்.
ம் ம் ஓகே ஓகே. ரெண்டு பக்கமும் நடுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு.
ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கமும் நடணும்.
ஓகே ஓகே.
நம்ம பக்கம் இருக்கும்போது வளர்ச்சி வந்து அதிகமாக வரும்.
ம் ம் ஓகே ஓகே.
அதனால் டிஸ்டன்ஸ் கொஞ்சம் நடுறது ரொம்ப நல்லது சார்.
இது வந்து சொட்டு நீர் தான் நம்ம போட்டிருக்கோம். இது சிங்கிள் லேட்டரலுங்களா டபுளுங்களா?
ஆமாம் சார். சார் இப்போ வந்து சிங்கிள் லேட்டரல் தான் கொடுத்துருக்கோம்.
ஆ சிங்கிள் கொடுத்துக்கலாம், அதுவே போதும்.
ஏன்னா இப்போ வந்து மழை காலமாக சிங்கிள் கொடுத்துருக்கோம். ம நீங்கள் வெயில் காலமாக டபுள் போட்டுக்கலாம் சார்.
ஓகே ஓகே. சரிங்க. ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளோ நாற்றுக்கள் தேவைப்படுதுங்க?
சார் மினிமம் பார்த்தோம்னா ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒன்பதாயிரம் நாற்று ஏக்கராவுக்கு போதுமானது சார். இந்த அளவு நாற்று போதுமானது.
ம்.
அதாவது நீங்கள் எட்டாயிரத்தி ஐநூறு நாற்றுனா ஒரு ஐநூறு நாற்று எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா போக்கு நாற்றுகள் போகும், அப்போ வந்து கிடைக்காம போகும். அதுக்காண்டி எக்ஸ்ட்ரா வந்து நாற்று வந்து நம்ம வச்சுக்கணும் சார்.
தாமோதரன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தியில நாற்று நேர்த்தி எப்படி பண்ணணுங்க?
சார். சாமந்தியில் வந்து பொதுவாக ரெண்டு வகையான முறையில் நாற்று நேர்த்தி பண்ணுறாங்க சார்.
ம்.
நமக்கு எல்லாம் தெரிஞ்சது தான் உயிரியல் முறை, ரசாயன முறை, ரெண்டு முறை வந்து பின்பற்றுறோம்.
அதான் ஓகே.
உயிரியல் முறையை பற்றி நீங்கள் கொஞ்சம் அது டிஃபரன்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும், அதை கொஞ்சம் சொல்ல நல்லா இருக்கும் சார்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாங்க. பயோன்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு நாற்று நீங்கள் நடவுதா இந்த சாமந்தியில குறிப்பாக வந்து பூர்ணிமா செண்டு மஞ்சள்ல, அதாவது பார்த்தீங்கன்னா பேசிலோமைசிஸ் ஒரு நூ நூற்புழு வந்து அழிக்கக்கூடியதுங்க.
ஆமாம் எஸ் சார். ம் ம் ஆமாம் சார்.
அது வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே, அதாவது இன்னைக்கு நாளைக்கு நடவு பண்ண போகிறோம், காலையில் நடவு பண்ண போகிறோம்னா இன்னைக்கு சாயந்தரமே என்ன பண்ணணும்னா இரநூறு லிட்டர் தண்ணியில் நம்ம கெமிக்கல் பயன்படுத்திய தோட்டம்னா ஐந்து லிட்டர், அதோடு சேர்த்து ஒரு ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி ஒரு நாளைக்கு முன்னாடியே வச்சிருந்தும் கொடுக்கலாம், இல்லை அப்போவே கலந்து கூட நம்ம கொடுக்கலாம்.
ஓகே சார். ம் ஓகே சார். ம் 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 ஓகே சார்.
ட்ரிப் வழியாக கொடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் காலையில் சிறப்பாக நடவையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஏன் சார் நாட்டு சர்க்கரை வந்து யூஸ் பண்ணுறோம்? ஆ
இது கரெக்டான ஒரு கேள்விங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை தான் மல்டிபிள் பண்ணும், அதில் உள்ள இருக்கிற உயிர்களை வந்து பெரு உயிர் பெருக்கம் பண்ணும்.
ம் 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 எஸ் சார்.
ஸோ பாப்புலேஷன் இன்க்ரீஸ் பண்ணும் அதிகமாக, இன்னும் அதிகமாக இருக்கும்.
ஆ ஆ ம் அப்போ வேகம் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும்.
ஸோ அந்த நாட்டு சர்க்கரை கொடுக்கறதுக்கு காரணமே அதுதான்.
Okay sir.
So நம்ம வந்து கீழே தரவழியாக கொடுக்குறப்ப உயிர் பெருக்கம் அதிகம் பண்ணும்.
Okay okay sir. ம் ம்
மேல் வழியாக நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தக்குள்ள வெட்டிங் ஏஜெண்டாக இருக்கும்.
சரி. ம் ம் வெட்டிங் ஏஜென்ட்டாக வந்து நல்லா வளர்ச்சி.
டூ இன் ஒன்னுன்னு வச்சுக்கோங்களேன்.
கரெக்டு தான் sir.
Okay, அது மாதிரி நம்ம பண்ணிக்கணும். அது மாதிரி பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இயற்கை முறையில தான் பண்ணுறேன் அப்படின்னா ஆரம்ப விஷயத்துல நான் அடிப்படையாக சொல்றது ஒன்று தான்.
Okay sir. Okay sir. Okay sir.
ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது நாளைக்குள்ள இயற்கை இடுபொருள் என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து வளர்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ம் ஆமாம் சார். நீங்கள் சொல்கிறது இப்போ தான் எனக்கு புரிய வந்தது.
ம்
பயோ யூஸ் பண்ணும்போது செடியோட வளர்ச்சி நல்லா இருக்கு, இந்த வாழை நோயில நிறைய கண்ட்ரோலாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க சார்.
ம் ஆமாம், ஆரம்ப நிலையில முதன்மை நிலை வேர்கள் வந்து நிறைய வருங்க.
ஓ பிரைமரி.
ஸோ அதுக்கு ஆமாம், அந்த பிரைமரி ரூட்ஸை வந்து க்ரோத் பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை இடுபொருள் தான்.
ஓ
அதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பயன்படுத்தணும்.
கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்தணும் சார். நல்ல விஷயத்த சொல்லியிருக்கீங்க, எல்லாரும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்காங்க.
<laughs> கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க. இந்த மாதிரி பயோல இப்ப பயோன்னு பயோ எல்லாருமே எடுத்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை.
ஓகே சார். இல்லையா பயன்படுத்தா இருக்காங்க சார்.
ஸோ ரசாயனமும் பயன்படுத்தக்கூடிய விவசாயிகள் இருக்காங்க. ரசாயனத்துல என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் சொல்லுங்க.
சார் சார் ஒன்றும் இல்லை சார்.
ம்
நார்மலாக நீங்கள் பயோக்கும் ரசாயனம் கொஞ்சம் தான் வித்தியாசப்படும். அதை கிடைக்கிற நேரம்ன்றது தான்.
ம் ம் ம்
அது எமர்ஜென்சியாக இருக்குது, அவசரமாக நான் நட போகிறேன்ற ஆளுங்க நீங்கள் கெமிக்கல் வந்து பயன்படுத்தலாம்.
ம்
நான் முடிஞ்சது பயோ யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது உங்களுக்கு சொல்கிறது.
ரொம்ப சிறப்பு தான்.
இப்போ முடியாத பட்சத்துக்கு சொல்கிறேன்.
முடியாத பட்சத்துல இதை பண்ணுங்க. ம்
இப்போ வந்து சிஓசின்னு சொல்லக்கூடிய சார், இது வந்து காப்பர் ஆக்சிக்ளோரைடு, காப்பர் கண்டென்ட் கூடிய ஒரு வந்து ஒரு பூஞ்சான, அதாவது பூஞ்சான கொல்லியாகவும் பயன்படும், பாக்டீரியல் கொல்லியாகவும் பயன்படும்.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஒரு ஒரு அஞ்சு வகையான மருந்து இருக்குது சார்.
ம்
பிளான்டோமைசின் இருக்குது, கொசைடு இருக்குது, வெரடோமைசின், ஒரு நாலஞ்சு வெரைட்டி ஆஃப் ஃபங்கிசைடு இருக்குது. பாக்டீரியா ஒன்று பயன்படுத்தலாம்.
இதுல ஏதாவது ஒண்ணு கொடுக்கலாம். ம்
ஆனால் இது ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் தான் நீங்கள் வந்து கொசைடு சிஓசி கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஏன்னா ரெண்டுமே வந்து பூஞ்சானை கொல்லியாகவும் பயன்படும், பாக்டீரியல் கொல்லியாகவும் பயன்படும்.
ம் ஸோ
அதாவது அதாவது நாற்றுல பூஞ்சான நோயும் பாக்டீரியல் நோயும் வராமல் இருந்துச்சுன்னா அந்த வில்ட்னு சொல்லி வாடல் நோய் வந்து வரது வந்து இது வந்து ப்ரிவென்ட் டைம்ல க தடுக்கும்.
ஆ. ஆரம்ப நிலையிலே க- கட்டுப்படுத்திடலாம்.
மண்ணில் ஒரு தடுக்க கட்டுப்படுத்திக்கலாம். அதை வந்து கண்டிப்பாக அது வந்து பயன்படுத்துறது ரொம்ப நல்லது.
ம். ஆ.
இதோட வேற என்ன ஆட் பண்ணலான்றோம், ரோக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கிராம், அதாவது லிட்டருக்கு வந்து ரெண்டரை கிராம் என்ற அளவில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிடணும்.
ம். ம்.
நம்ம நாற்றை வந்து அந்த ட்ரேவை எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிட்டு அந்த நாற்றை எடுத்து சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் டிப் பண்ணி வெளியே எடுத்து வச்சுட்டா போதுமானது.
ம். டிப் பண்ணி எடுக்கணுன்றீங்க. எடுத்து வச்சா போதும்.
இப்போ வந்து அந்த வேருக்கு வந்து அந்த பூஞ்சானம் வந்து நோய் வந்து தாக்காமல் தடுத்துக்கும்.
ம்.
ஒரு ப்ரிவெண்ட் ப்ரொடக்ட் மாதிரி ஒரு த பா பாதுகாப்பு வளையம் மாதிரி ஆகிடும் சார்.
கண்டிப்பா.
அப்புறமா நீங்கள் ஒரு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு டேரெக்டாக நீங்கள் நடவு பண்ண ஆரம்பிச்சிடலாம் சார்.
ஓகே ஓகே ஓகே. இந்த ரோக்கோன்னு சொல்றது அது என்ன கெமிக்கல் நேமுங்க?
சார் இது வந்து தையோஃபென்டல் மீத்தில்னு சொல்லுவாங்க சார். இது வந்து மண்ணில் கூடிய இப்போ பூஞ்சானத்தை வந்து இமிடியேட்டாக தடுக்கும், வாடல் நோயை தடுக்கும்.
ம்.
இது வந்து நிறைய கருகல் நோய் வரும் சார். அதை வந்து தடுக்கிறதுக்காண்டி இந்த பூஞ்சான கொல்லியை பயன்பட
ம். ஸோ ஆரம்ப நிலையில வரக்கூடிய நோய்களை க கட்டுப்படுத்தும்.
தாராளமாக இதை வந்து மேலேயே ஸ்ப்ரே பண்ணால் கீழேயும் கொடுக்கலாம் சார். ட்ரிப்பும் பண்ணலாம், ட்ரென்ச்சிங்கும் பண்ணலாம்.
ஓகே ஓகே. ம்.
அது நம்ம வந்து நம்ம ட்ரென்ச்சிங் பண்ணுறப்போ இன்னும் நல்லா தண்டல்கள் நோயை கண்ட்ரோல் பண்ணுது.
நடவு நேரம் என்ன நேரமா சஜஸ்ட் பண்றீங்க?
நடவு நேரம்னு சொல்லணும்னா காலை வேலை நடணும் சார்.
ம்.
அதாவது காலைல ஒரு ஆறு டு ஒன்பது மணிக்குள்ள நடவு பண்ணி முடிச்சிடணும்.
ம்.
அதே மாதிரி ச மாலை வேலை நாலரைலேருந்து ஏழு எட்டு உங்களோட டைமிங் பொறுத்து, அதாவது கோல்டாக இருக்கிறத ரொம்ப நல்லது.
டைமிங் அப்புறம் வந்து சோலார் லைட் இருக்காது.
நம்ம
அப்போ நம்ம நாலரைலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ள நடலாம்னு வச்சுக்கோங்க.
மழை கிளைமேட் நம்ம சில்லுன்றது, அதனால வந்து நம்ம காலையிலேருந்து நடவு பண்ணோம்.
ம்.
இப்போ மழை பெஞ்ச ஆரம்பிச்சிருது. அதனால ஒன்றும்.
ஓகே ஓகே ஓகே. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தியில நாற்றங்கால் தொழில்நுட்பத்தை பத்தி நம்ம பேசியிருக்கோம்.
ஆமாம் சார்,
இதுல வந்து நிறைய விஷயங்கள் விடுபட்டு கூட போயிருக்கலாம்.
ஆமாம் சார், நம்ம சொல்லியிருக்கோம், பேசிக்காக சொல்லியிருக்கோம்
ஆஹ் நம்ம சொல்ற அடிப்படையான விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம்.
சொல்லியிருக்கோம்.
இன்னும் இதை பற்றிய டீட்டெயிலாக எங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு அது செயல்முறை விளக்கத்தோட அந்த வீடியோக்களை நாங்கள் பதிவேற்றம் பண்றோம். எங்கள் உழவனின் ராஜா யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு தாருங்க. நம்ம உழவனின் ராஜா சேனலை Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.